நித்தியன் தத்துவம் புதுமிகை 7. சமூக பொருளாதார கட்டமைப்பு. மதம். நித்தியன் தத்துவத்தின்படி மதம் என்பது வாழ்க்கை முறை. இது கடவுள் சார்ந்த மதமாக இருக்கலாம் அல்லது சமுதாயத்தின் வாழ்க்கை முறையாக இருக்கலாம். இன்று உலகில் இருக்கும் அனைத்து கடவுள் சார்ந்த மதங்கள் எல்லாம் மொழிகள் தோன்றிய பின் 5000 வருடங்களுக்குள் உருவாக்கப்பட்டவைகளே. பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து விவசாய உற்பத்தி முறை பெருந்தோட்ட பயிர்ச்செய்கையாக மாறியது. நெசவு உற்பத்தி, மீன்பிடித்தல் போன்றவை மேலும் பொருளாதாரத்தை வளம்படுத்தியது. இவை மேல்கட்டுமானத்தில் பெரும் மாற்றத்தை உருவாக்கியது. உலகெங்கிலும் பிரபுத்துவம், மன்னராட்சிகள் உருவாகின. இந்த ஆட்சியாளருக்கு சாதகமாக கடவுள் சார்ந்த மதங்களை உருவாக்கி கட்டி எழுப்பினார்கள். மதகுருமார்களுக்கு அளவுக்கு மிகுந்திய அதிகாரங்களை வழங்கினார்கள். இந்த மதகுருமார்கள் மக்களை அடிமைகளாக, முட்டாள்களாக, மூட நம்பிக்கைகளை பரப்பி மதங்களை போதித்து கட்டுக்கதைகளை பரப்பினார்கள். இந்த மதகுருமார்களின் செயல்பாடினால் உலகில் பல பாகங்களில் பல கோடி மக்கள் வறுமையில் இறந்து போனார்கள். இன்றும் இவர்களின் கட்டுப்பாட்டில் பெரும்பாலான உலக மக்கள் இருக்கிறார்கள். ஆட்சியாளருக்கு ஆதரவாக இந்த மதங்களை உருவாக்கி செயல்படுத்தினார்கள். மதங்களின் காலங்கள் நன்றாக உற்று பார்ப்போம் ஆயின் இந்த அனைத்து மதங்களும் 5000 வருடங்களுக்குள் உருவாக்கப்பட்டவைதான். குறிப்பாக மோசஸ், இயேசு இவனுடைய கதைகள் எல்லாம் 3500 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்டவைகள் தான். இதே போன்று இந்து சமயத்தில் பல உட்பிரிவான சமயங்கள் எல்லாம் 3500 வருடங்களுக்குள் உருவாக்கப்பட்டவைகள் தான். இஸ்லாமிய சமயம் குறிப்பாக 600 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது.
தமிழர்களின் மதம். முதற்சங்க காலம் கிறிஸ்துக்கு முன் 10,000 50,000 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் தமிழர்களின் ஆதி சமயம், அதாவது வாழ்க்கை முறை, இயற்கை வழிபாடுதான் இருந்தது. இடைச்சங்க காலத்தில் கிறிஸ்துக்கு முன் 1000 10,000 ஆண்டுகளுக்கு இதே தமிழர்களின் ஆதி சமய வாழ்க்கை முறை, இயற்கை வழிபாடு முறையோடு சைவ சமயமும் இருந்தது. ஆனால் இங்கு உருவ வழிபாடு இருக்கவில்லை. கடைச்சங்க காலத்தில் கிறிஸ்துக்கு பின் 300 கிறிஸ்துக்கு முன் 1000 வருடங்களுக்கு உட்பட்ட காலத்தில் அதே ஆதி சமயம், வாழ்க்கை முறை, இயற்கை வழிபாடு, இத்துடன் சைவ சமயமும் உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கு உருவ வழிபாடு இருக்கவில்லை. நித்தியன் தத்துவம் அறிவார்ந்த வாழ்வின் சாரம். இந்நூலை நீங்கள் வெளியீட்டாளர்களிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். Nithiyan Philosophy, Essence of Intelligent Life book is available in Amazon. Thank you very much.